காரைக்காலில் வணிகக்குழு தலைவராக இருந்தவர் தனதத்தர். அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அவளுக்கு புனிதவதியின் பேர் சுட்டுறாங்க. அவ பெரிய சிவபக்தியா இருக்கா. சரி, நாம இப்போ நம்மளுடைய நிகழ்காலத்துக்கு வருவோம். இன்னைக்கும் காரைக்கால் ஒரு பெரிய வணிக நகரா, ஒரு அழகான கடற்கரை நகரா அமைந்திருக்கு. நாம வரலாற்றில் கேட்ட அந்த புனிதவதிக்கு தான் இன்னைக்கு திருவிழா கொண்டாடுறாங்க. புனிதவதி அப்படிங்கிற இந்த காரைக்கால் அம்மையாருடைய வரலாற்றை சிற்பமா வந்து கோயில் முழுக்க சுத்தி செதுக்கி வச்சிருக்காங்க. அதை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். சிவபக்தியா இருந்த புனிதவதியை பரமதத்தர் அப்படிங்கிற ஒரு வணிகருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அவருடைய அப்பா அம்மா. இந்த பரமதத்தர் ஒரு முறை அவருடைய வணிக நிறுவனத்தில் இருக்கும் பொழுது ஒரு வாடிக்கையாளரோ அல்லது அடிக்கடி வரக்கூடிய நண்பரோ வந்து ஒரு ரெண்டு மாம்பழத்தை வந்து கொடுக்குறாரு. அந்த மாம்பழத்தை என்ன பண்றாருன்னா இவர் வந்து வீட்டுக்கு வேலையாட்கள் மூலமாக அனுப்பி வைக்கிறாரு. அதை வந்து அதை புனிதவதியும் வாங்கி வச்சுக்கிறாங்க. அதே நேரத்தில் சிவபெருமான் என்ன பண்றாரு அப்படின்னா பிச்சாரண மூர்த்தி, அதாவது பிச்சைக்கார அவதாரமாக எடுத்து வந்து அந்த பக்தையோட பக்தியை வந்து பரிசோதிக்கிறதுக்காக முயற்சி பண்றாரு. உணவு கேட்டு வந்தவருக்கு ஒரு மாம்பழத்தை கொடுத்து அனுப்பி வைக்கிறாங்க புனிதவதி. அவர் போன கொஞ்ச நேரத்திலேயே கணவரும் வந்துடுறாரு உணவுக்காக, மதிய உணவுக்காக. மதிய உணவு பரிமாறும் பொழுது அவர் கொடுத்த விட்ட மாம்பழத்துல மீதம் இருந்த ஒரு மாம்பழத்தையும் கணவனுக்கு படைக்கிறாங்க. அதை சாப்பிட்ட பரமதத்தர் வந்து, ஆஹா இந்த மாம்பழம் ரொம்ப சுவையா இருக்கு, அந்த இன்னொரு மாம்பழத்தையும் எடுத்துக்கொண்டு வாவே நான் சாப்பிடணும் அப்படின்னு கேட்கிறாரு. புனிதவதி தன்னுடைய ப பக்தியினால சிவபெருமான்கிட்ட இருந்து இன்னொரு மாம்பழத்தை வாங்கி அதை வந்து கணவருக்கு படைக்கிறாங்க. கணவர் ரெண்டாவது மாம்பழத்தையும் சாப்பிட்டவர் முதல் மாம்பழத்தை விட இது ரொம்ப சுவையா இருக்கு, கண்டிப்பா இந்த மாம்பழம் நான் கொடுத்து விடல அப்படின்னு சொல்றாரு. புனிதவதியும் அதை ஒத்துக்கிறாங்க. நான் சிவபெருமான்கிட்ட தான் அந்த மாம்பழத்தை வாங்கினேன்னு சொல்றாங்க. பரமதத்தர் சிரிக்கிறாரு. கிண்டலா வந்து அப்ப இன்னொரு மாம்பழம் வர வச்சு காமி அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அவங்களும் மறுபடியும் சிவபெருமானை வேண்டி இன்னொரு மாம்பழத்தை வர வைக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே பரமதத்தர் வந்து பயந்துட்டு போய், இவ கண்டிப்பா ஒரு மனித பிறவியா இருக்க வாய்ப்பு இல்லை, இவ ஒரு கடவுளோட அவதாரமா இருக்கா, இவளோட நம்ம சராசரி மனிதனா எப்படி நம்ம குடும்பம் நடத்துவதுன்றத மனசுல வச்சுட்டு பரமதத்தர் என்ன பண்றாரு அப்படின்னா கடற்கரை வணிகத்துக்கு போறதா சொல்லிட்டு அவர் வந்து குலசேகரப்பட்டினம் போயிடுறாரு. அங்க போய் தன்னுடைய வணிகத்தை பெருக்கிட்டு அங்கேயே ஒரு திருமணம் பண்ணிக்கிறாரு. அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கு புனிதவதின்னு பேர் சூட்டுறாங்க. இப்போ புனிதவதியும் புனிதவதி குடும்பத்தாரும் இந்த பரமதத்தரை தேடி ஒவ்வொரு நகரமாக வந்து போய்கிட்டு இருக்கும்போது இவரை இந்த ஊரில் வச்சு பார்க்குறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா யுவதியோட காலில் குடும்பத்தோட வந்து விழுந்து வணங்குறாரு. இவ வந்து சாதாரண பெண்மணி கிடையாது, இவ ஒரு கடவுளோட அவதாரம், இவளோட என்னோட என்னோட வாழ்க்கையை வந்துட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அப்போ இந்த புனிதவதி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சிவபெருமானை நோக்கி வழிபாடு பண்ணுறாங்க. சிவபெருமான்கிட்ட என்ன கேட்குறாங்க அப்படின்னா, எனக்கு இந்த உடல் வேண்டாம், என்னைய பேயா மாற்றிருங்க, நான் உங்களுடைய வந்து உங்களுக்கு ஒரு அடியாராக இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டுறாங்க. சிவபெருமானும் அதே போல் அவருடைய உயிரை எடுத்து அவரை வந்துட்டு ஒரு பேயாக, ஒரு உடல் இல்லாத ஒரு உருவமாக அவரை மாற்றிடுறாங்க. இறுதியில் கைலாய மலைக்கு கால்னால நடந்து போகாமல் கைகளாலேயே நடந்து போய் சிவனுடைய ஐக்கியமாயிடுறாங்க புனிதவதியாக இருந்த காரைக்கால் அம்மையார்.